வணக்கம் மாணவர்களே, கணித பாடம் ஆண்டு இரண்டில் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம புதிய ஒரு தலைப்புக்கு போக போகிறோம், கொள்ளளவு. கொள்ளளவு தலைப்புக்கு இல்லை, இன்றைக்கி பார்க்க போகிற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒரு சின்ன அறிமுகம். இங்கே படத்தை பாருங்கள். இந்த படத்தில் ஆடி குவளை இருக்கிறது, கண்ணாடி குவளை இருக்கிறது. அந்த கண்ணாடி குவளையில் நீர் இருக்கிறது. நீர் எவ்வளோ இருக்குது? ஆசிரியர் இந்த கேள்வி முன் வைத்தோன்னா நீங்கள் என்ன சொல்வீங்க? ஒரு குவளை தண்ணீர் இருக்குதுன்னு சொல்லுவீங்க, சரிங்களா? அடுத்து அடுத்த படம் பாருங்கள். அடுத்த படத்தில் என்ன இருக்குது? வாளி இருக்குது. எவ்வளோ நீர் இருக்குது? கட்டாயம் உங்களுடைய விடை வந்து ஒரு வாளி நீர் இருக்குன்னு சொல்லுவீங்க. ஓகே, அடுத்து இங்கே பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் இது பரிச்சயமான ஒரு விஷயம், பழகின ஒரு விஷயம். அம்மா உங்களுக்கு உடல் நலம் சரியில்லைன்னா மருந்து கொடுப்பாங்க. ஓகே, அந்த ஊசியை வைத்துக்கொண்டு மருந்து கொடுப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒரு சிலருக்கு கரண்டியில் இருக்கும். அம்மா சும்மா போத்தையை எடுத்து அப்படியே வாயில் உங்களுக்கு திணிச்சிருவாங்களா? போத்தையை அன்னார வச்சுட்டு அப்படியே ஊற்றிடுவாங்களா? இல்லை தானே, அளந்து தானே கொடுப்பாங்க. எப்படி அந்த அளவு எடுக்கிறாங்க? எந்த இதில் அவங்க அந்த அளவு எடுக்கிறாங்க? யோசித்து பார்த்துருக்கீங்களா? அம்மாவை கேட்டிருக்கீங்களா, எப்படி அம்மா எடுக்கிறீங்க, எந்த அளவுக்குன்ட்டுன்னு? கட்டாயமாக மருத்துவர் உங்களுக்கு அளவு கொடுத்துருப்பாங்க. இந்த இந்த மாணவர் வந்து இவ்வளோ அளவுக்கு இந்த மருந்து குடிக்கணும் அப்படின்னு சொல்ல அளவு கொடுத்துருப்பாங்க. அப்போ எப்படி இந்த அளவு எடுக்கிறது, எப்படி நம்ம செய்கிறது அப்படின்னா, நீங்கள் கட்டாயம் அம்மா அந்த ஊசியில் அந்த மருந்தை எடுப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம அந்த அளவு எப்படி செய்கிறது, எடுக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீர் முயல், இதுக்கு முன்னே நீங்கள் கிலோகிராம் கிராம் பார்த்தீங்க. இப்போ நீர் சம்மந்தப்பட்டது, நீர் திரவ வடிவத்தில் இருக்கிறது எல்லாமே வந்து தண்ணீரோ எண்ணெயோ அல்லது அந்த லிக்விட் ஃபார்மில் இருக்குது பாருங்கள், திரவ வடிவத்தில் இருக்குது பாருங்கள், அது எல்லாத்தையுமே நம்ம லிட்டர் மில்லி லிட்டரில் சொல்லுவோம். ஓகே, மில்லி லிட்டர் வந்து வந்து சின்ன அளவில் இருக்கிறது, சின்ன அளவு, குறைஞ்சமான அளவில் இருக்கிறத மில்லி லிட்டர் சொல்லுவோம். கொஞ்சமான அளவு மில்லி லிட்டர். அதிகமாக இருக்கிறத வந்து லிட்டர் சொல்லுவோம். மில்லி லிட்டருக்கு நம்ம எம்எல் பயன்படுத்துவோம், லிட்டருக்கு எல் பயன்படுத்துவோம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மில்லி லிட்டருக்கு எம்எல் பயன்படுத்துவோம், லிட்டருக்கு இந்த எல் பயன்படுத்துவோம். ஓகேங்களா? அடுத்து போகலாம். ஓகே, இதுதான் ஆசிரியர் விளக்கியிருக்கேன் பாருங்கள். மில்லி லிட்டர், லிட்டர் எப்படின்னு உங்களுக்கு அந்த அளவு எப்படி சொல்வதுன்னு இங்கே முதல் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கிங்க, பொருளுக்கு நீங்கள் அதோட அளவை தெரிஞ்சுக்கிறதுக்கு கிலோகிராம் கிராம் பயன்படுத்துவீங்க. ஆனால் திரவம் தண்ணி வடிவத்தில் இருக்கிறது, இந்த எண்ணெயெல்லாம் பாருங்கள் தண்ணி வடிவத்தில் இருக்கும் பாருங்கள். ஆ இதெல்லாமே வந்து நம்ம litre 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 milli litre பயன்படுத்துவோம். ஓகேங்களா? ஓகே, கொஞ்சம் முந்தி நான் சொன்னது தான் மில்லி லிட்டர் எம்எல், லிட்டருக்கு எல். சரிங்களா மாணவர்களே? தொடர்ந்து போகலாமா? ஓகே, இங்கே பாருங்கள், உங்கள் பாடநூலில் இந்த பகு இந்த பகுதி விளக்கப்பட்டிருக்கும். உங்கள் பாடநூலில் கொள்ளளவை பகுதிக்கு திருப்பிக் கொள்ளுங்கள். இங்கே பாருங்கள், விளக்கியிருப்பாங்க.
அவர் சொல்கிறார் பாருங்க, ரவி ஒரு கோலை நீர் குடித்தான். அப்போ அந்த பொண்ணு கேட்குறாங்க, ரவி குடித்த நீரின் கொள்ளளவு எவ்வளவு? ஒரு கோலை தண்ணி குடிச்சிங்கன்னா எவ்வளோ அதோட அளவு உங்களுக்கு தெரியணுமா இல்லையா? அந்த அளவை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இங்கே பாருங்கள். இதுதான் அந்த அளவி. ஓகே, நீ அந்த கோலையில் இருக்கிற தண்ணீர் எவ்வளோ இருந்துச்சுன்னு இந்த அளவியில் ஊற்றி பார்க்கும் பொழுது நமக்கு அங்கே தெரியும். இப்போ பாருங்கள், அங்கே பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்காங்க. இதுதான் அளவியில் இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? நீரை நீங்கள் அதில் எடுத்து ஊற்றும் பொழுது எவ்வளவு நீர் இருக்குன்னு இந்த அளவியில் எண்ணிக்கையை காட்டிடும். ஓகே, இப்போ போகலாம் நம்ம. இங்கே பாருங்கள், அந்த பையன் என்ன செய்கிறாரு? ரவி குடித்த நீரின், ஓகே, ஆசிரியர் வந்து இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கேன், மாணவர்கள் கவனமாக பாருங்கள். ஓகே, ரவி குடித்த இந்த இடம். ஓகே, ரவி குடித்த நீரின் கொள்ளளவை நீள் நீள் உருளை அளவியல் மூலம் அறியலாம். ஓகே, நீள் உருளை, இதை பாருங்கள், இதான் நீள் உருளை அளவியின் மூலம் அறியலாம். இதை தான், இதை பேர் தான் சொல்கிறாங்க நீள் உருளை அளவி, இதை தான் சொல்கிறாங்க. அவர் குடித்த நீரை வந்து இதில் எடுத்து ஊற்றுறாரு. ஊற்றுனோடனே எவ்வளவு தண்ணீர் இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்கள், அவங்க கொடுத்துருக்காங்க எவ்வளவு தண்ணீருன்ட்டுன்னு. எதில் இருக்குது பாருங்கள், எம்எல்ல இருக்குது. சரிங்களா? ஓகே, ரவி குடித்த நீரின் கொள்ளளவு தொண்ணூறு எம்எல். அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? ஓகே, அடுத்து போகலாம். இதுவே தான் அடுத்த ஒரு உதாரணம் பாருங்கள். ஒரு கோலையில் தண்ணி எடுக்கிறாங்க, ஊற்றுறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு கோலையில் தண்ணி எடுக்கிறாங்க, இங்கே ஊற்றுறாங்க. ஊற்றுன உடனே அதோடைய அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். முதல்ல டூ இருநூற்றி ஐம்பதில் இருந்திருக்கு. ஒரு கோலை ஊற்றணும்னு இரநூத்தி ஐம்பது இருக்குது. மறுபடியும் இன்னொரு கோலை ஊற்றுறாரு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஐநூறு எம்எல்க்கு வந்துருச்சு. மீண்டும் இன்னும் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றுறாரு, எழுநூற்றி ஐம்பது எம்எல் வந்துருச்சு. கடைசியாக இன்னொரு கோலை தண்ணி ஊற்றுறாரு, எவ்வளோ வருது? ஒரு லிட்டர், அதாவது ஆயிரம் எம்எல். ஓகேவா? ஒரு லிட்டர் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே பாருங்கள் கொடுத்துருக்காங்க, ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் ஆயிரம் எம்எல்லுக்கு சமம். இது நீங்கள் கட்டாயம் மனனம் செய்யணும். ஒரு லிட்டர் ஆயிரம், ஆயிரமுக்கு எத்தனை சுழியம் இருக்கும்? ஆயிரம் எம்எல்லுக்கு சமம், மில்லி லிட்டருக்கு சமம். ஓகே மாணவர்களே, இது கட்டாயம் நீங்கள் மனனம் செய்துக்கணும். ஓகே, அடுத்து போகலாம். ஓகே, இங்கே பாருங்கள், ஒரு சவானில் இருக்கிற தண்ணீர் எடுத்து அந்த அளவி உருளை அளவியில் ஊற்றி பார்க்குறாங்க. எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கே கொடுத்துருக்காங்க இருநூறு எம்எல். அடுத்து ஒரு மினரல் வாட்டர் போத்தல். ஓகே, அதில் இருக்க இருக்க தண்ணியை எடுத்து இந்த உருளை அளவியில் ஊற்றுறாங்க. அதில் பார்க்குறாங்க எவ்வளோ இருக்குது? ஐநூறு எம்எல். ஓகேங்களா? புரியுதா மாணவர்களே? ஓகே, அடுத்து நம்ம போவோம்.
அடுத்து பாருங்கள், மீண்டும் ஒரு ஜக்கில் ஆ ஒரு ஜக்கு ஒரு ஜக்கில் இருக்கிற நீரை எடுத்து ஊற்றுறாங்க. ஊற்றும் பொழுது அது எவ்வளோ காட்டுது? அறநூற்றி ஐம்பது எம்எல். நீங்கள் குடிச்சிருப்பீங்க, பள்ளிக்கூடத்தில் கூட உங்களுக்கு கோத்தா பால் கொடுப்பாங்க. ஆ சின்னதாக தானே இருக்கும். ஓகே, அதை எடுத்து ஊற்றுறாங்க. எவ்வளோ இருக்குது பாருங்கள், நூற்றி ஐம்பது எம்எல். இந்த ரெண்டுத்தில் எது அதிகம்? அறநூற்றி ஐம்பதா நூற்றி ஐம்பதா? ஆ அறநூற்றி ஐம்பது அதிகம். ஏன்னா பாருங்கள், அதிகப்படியான தண்ணீர் அளவு தெரியுதா எங்களுக்கு? உங்களுக்கு இதுதான் அதிகம். சரிங்களா? அடுத்து போகலாம். ஓகே, அடுத்து பாருங்கள் மாணவர்களே. ஓகே, கொள்ளளவை எம்எல் மற்றும் எல் அனுமானித்தல். அனுமானித்ததுன்னா நீங்களே யூகிச்சு சொல்கிறது. ஓகே, இப்போ இந்த குவளையில் எவ்வளவு நீர் இருக்கும்னு சொல்லி கேட்குறேன். இதன் கொள்ளளவு நானூறு எம்எல் இருக்குமா? ஓகே, இதை பண்ணி சொல்கிறாங்க. சரி பார்க்கலாம், அளந்து தான் பார்த்துடலாம். இவங்க மொதல் சொல்கிறார் ஒரு நானூறு இருக்கலாம், நானூறு எம்எல் எம்எல் இருக்கலாம்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த ப அப்புறம் சொல்கிறாங்க அளந்து பார்த்துருவோன்ட்டு. அளந்து பார்க்க என்ன செய்யணும்? ஆ உருளை அளவி எடுத்திருக்காங்க. அந்த நீர் எடுத்து அதில் ஊற்றி பார்க்குறாங்க. ஊற்றி பார்த்தோன்னே எவ்வளோ தெரியுது? அதில் எவ்வளோ தான் இருக்குது உண்மையிலே? இவர் மொதல் நானூறுன்னு சொல்லியிருக்காரு, நானூறு எம்எல் சொல்லியிருக்காரு. ஆனால் அங்கே இருக்கிறது முந்நூறு எம்எல். ஓகேங்களா? ஓகே, இது தொடர்பான பயிற்சி தான் இன்றைக்கி நீங்கள் செய்ய போகிறீங்க. உங்களுடைய பயிற்சி நூல் பக்கம் நூற்றி முப்பத்தி எட்டில் நடவடிக்கை ஒன்று இருக்குது. ரொம்ப சுலபமான பயிற்சி. முதல்ல மாணவர்கள் தேதி கிழமை எழுதிக்கணும் அந்த பக்கத்தில். ஓகே, இதை நீங்கள் டிக் பண்ணணும். சரி என அடையாளம் மட்டும் தான், பிழை போட சொல்லலை உங்களை, சரி மட்டும் தான் அடையாளம் சொல்லி போட சொல்லியிருக்காங்க. வாளியில் இருக்கிற தண்ணி அது மில்லி லிட்டரில் இருக்குமா லிட்டரில் இருக்குமா? ஆசிரியர் முதல்ல சொன்ன மில்லி லிட்டர்னால் கொஞ்சமாக இருக்கிற அளவு, அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம லிட்டர் சொல்லுவோம். சரிங்களா? இப்போ வாளியில் கொஞ்சமாக இருக்குமா தண்ணி, அதிகமாக இருக்குமா? அதிகமாக தானே இருக்கும். அப்போ நீங்கள் லிட்டருக்கு நீங்கள் சரின்னு டிக் பண்ணிக்கணும். ஓகே மாணவர்கள், புரிஞ்சிச்சா? மீதம் இருக்க பயிற்சி நீங்கள் செய்திருங்க. அடுத்த பயிற்சி பாருங்கள், பக்கம் நூற்றி முப்பத்தி ஒன்பதில் இருக்குது நடவடிக்கை இரண்டு. இதுவும் ரொம்ப சுலபமான பயிற்சி. பயிற்சி செய்கிறதுக்கு முன்னே தேதிக்கிழமை எழுதிக்கிங்க. அங்கே பாருங்கள், மேலே உங்களுக்கு விடை கொடுத்துருக்காங்க. இருக்குங்களா விடை? விடை இருக்குது பாருங்கள். நீங்கள் என்ன செய்யணும்? இதை எடுத்து எழுதணும். நீங்கள் யோசிக்கலாம், எப்படி ஆசிரியர் எனக்கு தெரியும்? இந்த படம் இதில் காட்டும் போது உங்களுக்கு சின்னதாக தெரியலாம். நீங்கள் உங்கள் புத்தகத்தில் பார்க்கும்பொழுது அதுலேயே விடை இருக்கும். எவ்வளவு எண்ணிக்கைன்னு நம்பர் அங்கேயே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை தேடி எடுத்து எழுத வேண்டியதான். ரொம்ப சுலபமான பயிற்சி மாணவர்களே. ஓகே, இந்த பயிற்சி ரெண்டையும் முடிச்சிட்டிங்கன்னா கீழே ஆசிரியர் உங்களுக்கு ஒரு லிங்க் கொடுக்குறேன், குயிசஸோட லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை திறந்து அதில் குயிஸ் இருக்கும். உங்கள் சக நண்பர்களோட கூட போட்டி போட்டு கூட நீங்கள் அதை செய்யலாம். சரியா மாணவர்களே? யார் சிறந்த மூணு மா மூன்று மாணவர்கள் லிஸ்ட் கடைசியாக வரும். இந்த போ இந்த ப குயிசஸ் வந்து நீங்கள் ரெண்டு மணிக்குள்ளார செஞ்சிடணும். டீச்சர் டைம் டைம் செட் பண்ணியிருக்கேன்.
ரெண்டு மணிக்குள்ளார நீங்கள் செய்யணும். ரெண்டு மணிக்கு மேலே நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியாது. செய்ய செய்ய அதில் உள்ளுக்கு நீங்கள் நுழைய முடியாது. சரிங்களா? இந்த பாடத்தை முதல் செய்து முடிச்சுட்டு ஆசிரியர்கள் படம் பிடிச்சி அனுப்பிட்டு அப்புறம் அந்த குயிசஸை செய்யுங்க. கொஞ்ச நேரத்தில் செய்துருவீங்க. இந்த ரெண்டு பாடமும் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா அந்த குயிசஸும் உங்களால் செய்ய முடியும். யார் சிறப்பாக செய்கிறீங்கன்னு பார்க்குறான். யாரோட மூன்று பெயர் கடை முதல்ல இருக்குதோ அவங்க பேருங்களை நானும் குரூப்பில் ஷேர் பண்ணுவேன். சரியா மாணவர்களே? நீங்கள் கட்டாயம் ஆர்வத்தோடு இதை பயிற்சி செய்வீங்கன்னு என்று எதிர்பார்க்கிறேன். நன்றி.